ஆசை ஆளுக்கொரு ஆசை தோன்றாமல் போனால் வாழும் வாழ்க்கை சுவையின்றி போகும். ஆசை உள்ளவர் ஒன்றின்பால் நேசம் கொள்கிறார், அதை நாடத் துடிக்கிறார். ஆடையின்றி பிறந்தோமே, ஆசையின்றி பிறந்தோமா, எங்கேயோ காதில் கேட்ட ஒளிநாடா வார்த்தைகள். சின்ன சின்ன ஆசைகள் கேட்ட கவிதைக்குள் எத்தனையோ பேர்களின் சிறகடித்த எண்ண துடிப்பு அதை மனதில் ரிங்காரிக்கும் போது ஆசைகள் சில நேரம் ஓசையின்றி தேட்டம் பெறும். மனம் படைத்த உயிர்களுக்குள் ஆசை என்றுதான் நான் நினைத்தேன். அடிவார மலையின் மிதியடி பட்டக்கள் மலை உச்சியில் நான் இருந்தால் மிடுக்காக இருந்திருப்பேன் என முணுமுணுத்தது என்னவோ அதன் நிராசையே. நல்ல ஆசை வேண்டும், பேராசையின்றி. ஆசை ஒரு வட்டத்திற்குள் உள்ளது, பேராசை அழிவின் திட்டத்திற்குள் நுழைவது. பேராசை பொறாமையை வார்த்தெடுக்கும், விளைவு அழிவின் முடிவு. வேண்டும் வேண்டும் ஆசை வேண்டும், மனித குலம் மறுமலர்ச்சி கண்டிட ஆரோக்கிய வாழ்விற்கு ஆசை காண வேண்டும். ஆசை கைகூட முயற்சியும் இறைவனின் அருள் சுழற்சியும் நமக்கு வேண்டும். அடைவோம் நல்லாசை பலன்களை, அடைவோம் நல்லாசை பலன்களை. ஆக்கம் கீழை மைந்தன் அமீன் எச் ஃபௌசுல் அமீன்.